விவசாய மேய்ச்சல் வகைப்படுத்தப்பட்ட நிலங்களையும் இன்று உப்பு நிலமாக மாற்றி அவர்கள் உப்பு தொழிலை செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் கீழரசடி பஞ்சாயத்தில் இப்போது நாம் இருக்கிறோம். இந்த கீழரசடி பஞ்சாயத்தில் அரசுக்கு சொந்தமான மேய்ச்சல் தரை சுமார் முந்நூறு ஏக்கருக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த மேய்ச்சல் தரை இடம் கடந்த பல ஆண்டுகளாக இந்த பகுதியிலே சில நிலத்தினுடைய தொழிலதிபர்கள், சில பணக்காரர்கள் இந்த மேய்ச்சல் தரை இடத்தில் அரசிடம் எவ்வித முன் அனுமதியும் பெறாமல்.